வேணாம் வேணாம்.
வந்து டிவி பார்த்துட்டு தான் இருந்தாங்க. டிவி பார்த்துட்டு இருக்கப்ப தண்ணி மொக்க போனேன். அப்போ அந்த படுத்திருக்கும் போது அந்த விக்ஸு கையில் வச்சு வாயில் முழுங்க உள்ளே விழுந்துருச்சு. விழுகவுமே அதை எடுக்க ட்ரை பண்ணேன், எடுக்க முடியல. வர்ற வழியிலே உள்ளே நல்லா உள்ளே போயிடுச்சு. இல்லை அவ்வளோதான் நினச்சேன். ஆனால் டாக்டர்ஸ் எல்லாருமே காப்பாற்றி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அது வந்து வர்றப்பே ரத்த வாந்தியோட தான் வந்து தொண்டையை வந்து உள்ள தொண்டை லாரிங்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த லாரிங்ஸ் ஃபுல்லாக வீங்கி போய் உள்ளே இருக்கு ரத்தம் வந்து கசிவு வந்த பிறகு தான் கொண்டு வந்தாங்க. நம்ம வந்து என்ன பண்ணோம், அது வந்து சுயநினைவு வேறு கம்மியாக இருக்குது, ப்ளஸ் ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு நுரையீரலுக்கோ இருதயத்துக்கோ கம்மியாகிறதுக்கு முன்னாடி அதை வந்து எடுத்தாகணும், ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு குழந்தைய நம்ம வந்து மூக்கு வந்து முதுகுலையும் தலையிலையும் நம்ம வந்து வந்து த்ரஸ்ட்டுன்னு சொல்லுவோம், செஸ்ட்டு த்ரஸ்ட்டு பேக் த்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இதை வந்து முதுகுலையும் நெஞ்சிலையும் தட்டி பார்த்து நம்ம வந்து வந்து இதை செயலளிக்கவில்லை, ஏன்னா தொண்டை வந்து நல்லா டீப்பாக அடைச்சிருக்கு, சுவாசம் வந்து கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு நேராக ஆப்ரேஷன் தேட்டரில் வந்து நான் வந்து அவங்களுக்கு வந்து எல்லா வந்து உங்களுக்கு வந்து வசதிகளும் வந்து கொண்ட ஆஸ்பத்திரி நம்ம ஆப்ரேஷன் தேட்டர். அதனால் நேராக வந்து இஎன்டி டாக்டர், காது மூக்கு தொண்டை டாக்டர் கிருத்திகான்ற மேடம், மயக்கவியல் டாக்டர் நவீன் வந்து வந்து ஸ்பெஷலிஸ்ட் நவீன கருவிகளை வந்து கொண்டு வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம், வந்து நம்ம டீப்பாக வந்து ஐவி கஷ்டப்பட்டு தான் வந்து நம்ம வந்து நரம்பூசியை வந்து காலில் தான் கிடைச்சிச்சு. அதை போட்டு மயக்க ஊசியை செலுத்தி கொஞ்ச நேரம் குழந்தை அழுது அழுகு அழுதா மூச்சு வந்து அடக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுக விடக்கூடாதுன்னு ஐவி செடேஷன் பண்ணி நம்ம கொஞ்சம் வந்து அந்த தொண்டையை எக்ஸாமின் பண்ணி இன்டைரக்ட் லெரிங்கோஸ்கோப்பின்னு வந்து ஸ்கோப்பி இருக்குது. அந்த மிஷின் கருவி மூலமாக வந்து தொண்டையில் இருக்க இவ்வளோ பெரிய வந்து இதை வந்து நம்ம விக்ஸ் டப்பா மூடி எடுத்தது. அது வந்து எடுத்த பிறகு தான் குழந்தைய வந்து இயற்கையாக சுவாசிக்க முடிஞ்சுச்சு. அப்போ வந்து வந்து உங்களுக்கு வந்து எபிக்ளாட்டிஸ்ன்னு, அதாவது சுவாச குழாயோட ஆரம்ப பகுதி எபிக்ளாட்டிஸ்ன்னு பேர். அது வீங்க வீங்க உங்களுக்கு வந்து நம்ம எடுத்த பிறகும் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், வந்து அந்த வீக்கமே வந்து சுவாசத்தை அடைச்சிரும். எவ்வளோக்கு அளவு வந்து நம்ம சீக்கிரம் எடுக்கிறோமோ அந்த எபிக்ளாட்டிஸ்ல இருக்க வீக்கமே வந்து இப்போ வந்து சீக்கிரம் அடைச்சிரும். அதனால சீக்கிரம் வந்து எடுக்கலை அப்படின்னா அந்த எபிக்ளாட்டிஸ் வந்து ரொம்ப வீங்கி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே ஆப்ரேஷன் தேட்டர் ஷிஃப்ட் பண்ணி ஐந்து நிமிடங்கள் தான் அதிகபட்சம் எல்லாமே எடுத்து குழந்தைய மீட்டு கொடுத்துருவோம். குழந்தை இப்போ ஆரோக்கியமாக இருக்குது, இயற்கை சுவாசத்திலே இருக்குது, நல்லா அழுகுது. வந்து நம்ம அதை வந்து கொஞ்ச நேரத்தில் சாப்பிடவும் வந்து கையில் கொடுத்துருவோம். அதனால் நம்ம வந்து இவ்வளோ வந்து நம்ம நவீன கருவிகள் வச்சுட்டு எக்ஸ்பர்ட்டை வந்து டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் இந்த திருமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு பெருமை சேர்க்கிறோம். எல்லாமே வந்து நம்ம டீம் எக்ஸ்பர்ட் டீம் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து பெருமையாக வந்து நம்ம இதை சொல்லிக்கிறோம். அறிகுறிகள்லாம் வந்து சின்ன குழந்தைகள்லாம் வந்து இதை வந்து முழுங்குறத வந்து இவங்க பார்த்துருக்காங்க. பார்த்துனது பார்த்ததுனால இவங்க வந்து விக்ஸ் டப்பாவை வந்து முடிய வந்து இது பண்ணி நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, செல்லை பார்த்துட்டு இருக்காங்க, டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கப்ப குழந்தை என்ன முழுகுதுன்னே தெரியாமே வந்திருக்காங்க எங்ககிட்ட.
வந்து மூக்கில் வந்து விழுந்துச்சு சார், காதில் விழுந்துச்சு சார். இந்த மாதிரி வந்து பெரிய டப்பாவெல்லாம் வந்து நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை எடுத்து காமிச்சிருக்கோம். சிவகரன் சார் வந்து டியூட்டி அப்போ நாங்கள் வந்து எடுத்து காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி வந்து வந்து மக்களுக்கு சொல்கிற அறிவுரை என்னென்னா, குழந்தைகளை கண்காணிப்பு இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க என்ன பண்ணுறாங்க, கையில் எட்டுற தூரத்துக்கு வந்து என்ன இந்த மாதிரி வந்து வந்து மோசமான பொருட்கள்லாம் வந்து சின்ன பொருளாக இருக்கலாம், ஆனால் அது வந்து சுவாச குழாயை அடைச்சி குழந்தை மூச்சு திணறலில் வந்து இவ்வளோ சிக்காகி காப்பாற்றுறது ஒரு நூலிழையில தான் இந்த குய குழந்தை உயிர் தப்பியிருக்கு. இந்த அளவுக்குலாம் விஷயங்கள் நடக்கிறதுனால பேரண்ட்ஸுக்கு சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, இந்த மாதிரி கையில் எட்டுற தூரத்துக்கு விக்ஸ் டப்பா முடியோ இல்லாட்டி இந்த மாதிரி வந்து ஈஸியாக சோக் ஆகிற ஐட்டம்ஸ் இருக்குல்ல, ஒரு வந்து கடலை மிட்டாய், கடலை வந்து ப்ளஸ் வந்து இந்த கார்ன்லாம் நிறைய சாப்பிட்டு மூக்கு வந்து அடைச்சி தொண்டை அடைச்சி தான் வர்றாங்க. அது எளிதாக அவங்களுக்கு கடிச்சு சாப்பிட மாட்டாங்க, அதுக்கான பல்லும் இருக்காது. அந்த மாதிரி பொருட்கள்லாம் கையில் வந்து எட்டுற தூரத்துக்கு வச்சா அது விஷமாக தான் வந்து கருதுவோம். ஏன் விஷம் குடிக்கிறதுக்கு அர்த்தம் தான் அது. அதனால் கையில் எட்டுற தூரத்தில் அவங்க வந்து வந்து மேலே வந்து டிவிக்கு வந்து மேலேயோ அவங்க ஹைட்டில் வந்து மேலேயோ வந்து எந்த பொருட்களையும் வைக்கிறோம். ஆனால் குழந்தைய இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணுன்றது எங்களோட அறிவுரை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.